Thalaannan YouTube channel. Annamalai University distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணாக்கர்களுக்கான வீடியோ நம்முடைய சேனலில் தொடர்ந்து இனிமேல் வரும். மாணாக்கருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோ நம்முடைய சேனலில் வந்து Annamalai University தொடர்பான தகவல்கள் வரிசையாக வரப்போகுது. மாணாக்கர்களுக்கு இது வரைக்கும் Annamalai University மாணவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. ஏற்கனவே Annamalai Universityயில் படிக்கக்கூடிய மாணாக்கர்களுக்காக ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். அதில் என்ன அப்படின்னா, மாணாக்கர்களுடைய அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை வந்து பல்கலைக்கழகம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. Annamalai University distance education மாணாக்கர்களான அசைன்மெண்ட் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு நவம்பர் இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற லாஸ்ட் டேட் வந்து ஃபைனல் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருந்தாங்க. அந்த லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுக்கு அப்புறமும் மாணாக்கர்கள் வேண்டுகோளை ஏற்று Annamalai University வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தொம்போது லாஸ்ட் டேட்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் மாணாக்கர்கள் யாராவது அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணாமல் இருந்தால் இல்லை டைம் வேஸ்ட் பண்ணாமல் உடனடியாக இன்றைக்கி உங்களுடைய அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ணிடுங்க. ஏன்னா இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் தான் கணக்கு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணாக்கர்கள் வந்து உங்களுடைய எக்ஸாமுக்கான டைம் டேபிள் வந்து நம்முடைய யூனிவர்சிட்டியோட வெப்சைட்லேயே இருக்குது. நீங்கள் அதில் போய் பார்த்து உங்களுக்கான U G time table, P G time table இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக மாணாக்கர்களுக்கு தேவையான உங்கள் டைம் டேபிள் கிடைக்கும். இந்த எக்ஸாம் வந்து என்றைக்கு ஆரம்பிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கான எக்ஸாம் டிசம்பர் இருபத்தி ஆறு ஆரம்பிக்கும் போது, அது யூஜி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, பிஜி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது ஒவ்வொரு சிலபஸுக்கு ஒவ்வொரு செமஸ்டருக்கு ஏற்ற மாதிரி எக்ஸாம் ஒவ்வொரு டேட்டில் ஆரம்பிக்கும். அதனால் மாணாக்கர்கள் வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸில் ஏதோ வேலை பார்க்கக்கூடியவங்க லீவு தேவைப்படுச்சு அப்படின்னா எப்பவுமே வந்து உங்களுடைய டைம் டேபிளை பார்த்து நீங்கள் வந்து உங்களோட லீவை வந்து பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னதான் வந்து நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. உங்களோட டைம் டேபிளை பார்த்து மாணாக்கர்கள் உங்களோட லீவு எப்போ வருதுங்கிறத கனெக்ட் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய லீவ் ஷெடியூலை நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அதேமாதிரி மாணாக்கர்கள் வந்து உங்களுடைய லாகின் அப்படின்னு ஒன்று இருக்குது. மாணாக்கர் நிறைய பேருக்கு லாகின் இருக்கிற அப்படி விஷயமே தெரியல. நீங்கள் வந்து உங்களுடைய யூசர் ஐடி அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுக்கு வழங்கப்பட ஒரு ரிஜிஸ்டர் நம்பர் தான் உங்களுடைய யூசர் ஐடி. அதேமாதிரி நீங்கள் வந்து அட்மிஷன் போது கொடுத்துருக்க ஒரு உங்களுடைய ஃபோன் நம்பர் தான் வந்து உங்களுடைய பாஸ்வேர்டு. இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணி மாணாக்கர்கள் உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கிறதுக்காக நம்மளுடைய அழகாக நம்மளுடைய Annamalai University தேவையான அந்த லாகின்ல உள்ள போய்ட்டு உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததான் வந்து இப்போ நம்ம பார்க்குறது மாணாக்கர்களுக்கான அந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வுக்கான எக்ஸாமுக்கான ஃபீஸ் கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட். ஆல்ரெடி எக்ஸாம் ஃபீஸுக்கான லிங்க் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ எக்ஸாம் ஃபீஸுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது. இது வரைக்கும் கட்டாத மாணவர்கள் உடனே கட்டிடுங்க. மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மாணவர்களுக்கு வந்து வித்தவுட் பெனால்ட்டி, அதாவது பெனால்ட்டியே இல்லாமல் மாணவர்கள் வந்து ஃபீஸ் கட்டிக்க முடியும். அது வந்து என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மாணவர்கள் வந்து பெனால்ட்டி இல்லாமல் ஃபீஸ் கட்டிக்கலாம். அப்போ பெனால்ட்டியோட ஃபீஸ் கட்டிக்கணும் என்றைக்கு சார் லாஸ்ட் டேட்னா எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். சில மாணவர்கள் சம்பளம் போடாமல் இருந்திருப்பாங்க, நீங்கள் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அதனால் சம்பளம் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆனாலும் ஐநூறுரூவா தேவையில்லாம பெனால்ட்டி கட்டாதீங்க. மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே கூடுமான வரைக்கும் மாணவர்கள் வந்து உங்களுடைய எக்ஸாம் ஃபீஸை கட்டிடுங்க. மாணவர்கள் நீங்கள் Annamalai University பற்றின தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய thalaannan WhatsApp channel ஒரு சேனல் இருக்குது. அதே மாதிரி thalaannan YouTube channel இருக்குது. இந்த ரெண்டுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. மாணவர்களுக்கு இது மாதிரியான தகவல்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு உங்களுடைய மொபைல் தேடி வரணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான தகவல்கள் இன்னும் மாணவர்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் வேணும், மாணவர்களுக்கு தேவையான வந்து கைட்லைன் எல்லாமே நம்ம சேனலில் வரும். அதுக்கு நீங்கள் மாணவர்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஆதரவு தாங்க.